நம்ம வீட்டில் அந்த காலத்துலலாம் அதிகாலையில் விளக்கேற்றுவாங்க, வாசலில் விளக்கேற்றுவாங்க, பூஜை அறையில் விளக்கேற்றுவாங்க. இந்த விளக்கேற்றுறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த விளக்கேற்றுறதுல வந்து நம்ம இருள் போகுது அப்படின்னு சொல்றோம். அந்த விளக்கேற்றுறதுனுடைய முக்கியத்துவமாக பார்க்கும்போது நம்ம ஆத்மாவுக்கும் விளக்குக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. உயிரினுடைய வடிவம் வந்து ஜோதி வடிவமாக இருக்கிறது. இந்த ஜோதி வடிவமாக இருக்கிற உயிரை இயக்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு சமமாக தான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துற மாதிரி இறைவனை ஜோதி வடிவாக பார்க்கிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலாரனுடைய வாக்கு. அப்ப ஜோதி வடிவத்துல இறைவனை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாரும் உணரணும். இறைவன்கிறது ஜோதி வடிவம், ஆத்மாங்கிறது ஜோதி வடிவம், நாமளே கடவுளுக்கு நிகரானவர்கள் அப்படிங்கிறத உணர்ற தன்மை வரும்போது தான் நம்ம கடவுளாக முடியும்.
ஆமா.
நான் சும்மா கடவுள்னு சொல்லி சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். இறைவன் அப்படிங்கிற விஷயத்தை உணரும் பொழுதும் ஜோதி வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனை அணுகுவதற்கும் இந்த விளக்கு ஏற்றுவதும் விளக்கு பூஜைகள் செய்வதும் ஒரு பயன்பாடா இருந்தது.
விளக்குகளே வந்து நிறைய வகையான விளக்குகள் இருக்கு இல்லையா? இத்தனை, அதுவும் இல்லாம ஒரு வீட்ல இத்தனை விளக்கு தான் ஏத்தணும். ஒரு சில வீட்லலாம் வந்து ஒற்றைப்படையில ஏத்தணும்னு சொல்லி வச்சிருப்பாங்க. 3ஓ, 5ஓ, 7ஓ, 9ஓ இந்த மாதிரி. அப்படி ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை விளக்கு ஏத்தணும்? அது ஒற்றைப்படையா தான் இருக்கணுமா?
எல்லாமே நம்ம வந்து இது எல்லாம் ஒற்றைப்படை, இதெல்லாம் வந்து காலப்போக்கில் வந்தது.
ம்.
ஆனா இதனுடைய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஜாதகத்தோட இது தொடர்பு உடையது தான். இப்போ நம்ம ஒரு 12 விளக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா 12ஆம் இடம் விரயத்தை குறிக்கக்கூடியது. அப்ப நமக்கு அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா அத்தனை விளக்கு ஏத்துங்க. இப்ப இத்தனை வாரம் விளக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 7 வாரம் விளக்கு போடுங்கம்பாங்க. இல்ல 7 மாசம், அதாவது நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரம் வருதுன்னா 7 மாசமும் உங்களோட நட்சத்திரம் வரும்போதெல்லாம் அந்த இதை செய்யுங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் கல்யாணத்தை கொடுக்கக்கூடியது, 7ஆம் இடம் கல்யாணத்தை பத்தி சொல்லக்கூடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எண்ணுக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்கும்.